வணக்கம் நண்பர்களே. தினசரி வாழ்க்கையின் குழப்பங்களால் உங்கள் மனம் தொடர்ந்து அலைப்பாய்கிறதா? டிராஃபிக் நெரிசல், ஆபீஸ் டென்ஷன், குடும்ப பொறுப்புகள்னு ஒரே இரைச்சலா இருக்கா? இந்த ஓட்டத்துக்கு நடுவே கொஞ்ச நேரமாவது அமைதி கிடைக்காதான்னு தேடுறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்காகத்தான். நம்புங்க, உங்க மனச சில நிமிடங்களிலேயே அமைதிப்படுத்த முடியும். அதுவும் நீங்க இருக்கிற இடத்துல இருந்தபடியே. இன்னைக்கு நாம எல்லாரும் சுலபமா பின்பற்றக்கூடிய 5 எளிய ஆனா ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிகளை பத்தி பார்க்க போறோம். இந்த வழிகள் உங்க பரபரப்பான மனதை அமைதிப்படுத்தி உங்களுக்குள் ஒரு தெளிவை கொண்டு வரும். அறிவியல் ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் மன அழுத்தத்தை குறைச்சு நிம்மதிக்கு வழிவகுக்கக்கூடிய இந்த 5 வழிகளையும் தெரிஞ்சுக்க நீங்க தயாரா இருந்தா வாங்க வீடியோக்குள் போகலாம். வழி 1, சுவாசத்தின் சக்தி. ஒரு நிமிட மூச்சு பயிற்சி. நாம பார்க்க போற முதல் வழி ஆழ்ந்த சுவாசம். இது கேட்க ரொம்ப சிம்பிளா இருக்கலாம், ஆனா இதோட சக்தி ரொம்ப பெரியது. நாம பதட்டமா இருக்கும்போது நம்ம மூச்சு இயல்பாவே வேகமாகவும் மேலோட்டமாகவும் மாறும். இது நம்ம உடலை ஒரு விதமான அவசர நிலையில வச்சு மன அழுத்தத்தை இன்னும் அதிகமாக்கும். ஆனா நாம நம்ம சுவாசத்தை விழிப்புணர்வோட கட்டுப்படுத்தும் போது நம்ம நரம்பு மண்டலத்துக்கு எல்லாம் ஓகே, ரிலாக்ஸ் ஆகுன்னு ஒரு சிக்னல் அனுப்புறோம். இது நம்ம இதய துடிப்ப சீராக்கி மனச ஒரு சாந்தமான நிலைக்கு கொண்டு வர உதவும். இதை எப்படி செய்யறது? ரொம்ப சுலபம். நீங்க எங்க இருந்தாலும் சரி, வசதியா உட்கார்ந்துக்கோங்க. உங்க முதுகெலும்பு நேரா இருக்கட்டும். இப்போ உங்க கண்களை மெதுவா மூடிக்கோங்க. உங்க கவனம் முழுக்க உங்க சுவாசத்துல இருக்கட்டும். இப்போ மெதுவா உங்க மூக்கு வழியா 4 வினாடிக்கு மூச்ச உள்ள இழுங்க. 1, 2, 3, 4. கொஞ்ச நேரம் மூச்ச உள்ளேயே நிறுத்தி வைங்க. பிறகு உங்க வாய் வழியா 6ல இருந்து 8 வினாடிக்கு மெதுவா மூச்ச வெளியே விடுங்க. 1, 2, 3, 4, 5, 6. இதே போல ஒரு 5-6 முறை செய்யுங்க. ஒவ்வொரு தடவையும் மூச்சை வெளியே விடும்போதும் உங்க டென்ஷன், கவலை எல்லாம் புகைய போல வெளியே போறதா கற்பனை பண்ணிக்கோங்க. இந்த ஒரு நிமிஷ பயிற்சி உங்க மன ஓட்டத்தை குறைச்சு உங்களை நிகழ்காலத்துக்கு கூட்டிட்டு வர்ற ஒரு அருமையான வழி. வழி 2, நிகழ்காலத்தில் நிலைத்தல், கவனத்துடன் கவனித்தல். அடுத்ததா நாம பார்க்க போறது கவனத்துடன் கவனித்தல், மைண்ட்ஃபுல் அப்சர்வேஷன். நம்ம மனசு பெரும்பாலும் முடிஞ்சு போன விஷயத்த பத்தியோ இல்ல வரப்போற விஷயத்த பத்தியோ தான் யோசிச்சுக்கிட்டே இருக்கும். இந்த மன ஓட்டத்தை நிறுத்தி இப்போ என்ன நடக்குதோ அதுல நம்ம கவனத்தை கொண்டு வர்றதுதான் இந்த பயிற்சியோட நோக்கம். இதுக்காக நீங்க தனியா ஒரு ரூம்ல உட்காரணும்னு அவசியம் இல்ல. நீங்க என்ன செஞ்சுக்கிட்டு இருந்தாலும் அதை கொஞ்ச நேரம் நிறுத்திட்டு உங்க ஐம்புலன்கள்ல ஏதாவது ஒன்ன முழுசா பயன்படுத்துங்க. உதாரணமா, நீங்க டீ குடிக்கும்போது அந்த கப்போட சூட்ட உங்க கையில உணருங்க. டீயோட வாசனை, அதோட சுவைன்னு உங்க முழு கவனமும் அந்த டீ மேல மட்டுமே இருக்கட்டும். இல்லனா உங்க ஜன்னலுக்கு வெளியே தெரியற ஒரு மரத்தை சும்மா பாருங்க.
அதுல அசையிற இலை, பட்டையோட நிறம், கிளைகளோட வடிவம்னு இதுக்கு முன்னாடி நீங்க கவனிக்காத ஏதாச்சும் ஒன்ன புதுசா கவனிங்க. உங்க வாழ்க்கையில முதல் முறையா அந்த மரத்தை பாக்குற மாதிரி பாருங்க. இந்த கவனத்துடன் கவனிக்கும் பயிற்சி உங்க மனசுல ஓடுற சிந்தனை அலைகளை நிறுத்தி உங்களை சுத்தி இருக்கிற உலகத்தோட அழக உங்களுக்கு காட்டும். ஒரே நேரத்துல பல வேலை செஞ்சு சிதறி போற நம்ம மனச ஒருமுகப்படுத்தி அமைதிப்படுத்த இது ஒரு சூப்பரான வழி. மூன்றாவது முக்கியமான வழி, நன்றியுணர்வு பயிற்சி. நன்றிங்கிறது வெறும் வார்த்தை இல்ல, அது ஒரு சக்தி வாய்ந்த உணர்வு. நம்ம கிட்ட என்ன இல்லைன்னு யோசிக்கிறத விட்டுட்டு என்ன இருக்குன்னு பார்க்க ஆரம்பிக்கும்போது நம்ம மனநிலை ஆட்டோமேட்டிக்கா மாறும். இத செய்யறது ரொம்பவே சுலபம். உங்க மனசு சோர்வா இருக்கும்போது ஒரு நிமிஷம் கண்ண மூடி நீங்க நன்றி சொல்றதுக்கு ஒரு 3 விஷயத்த மனசுக்குள்ள லிஸ்ட் போடுங்க. அது நீங்க சுவாசிக்கிற இந்த காத்தா இருக்கலாம், உங்க முன்னாடி இருக்கிற ஒரு டம்ளர் தண்ணியா இருக்கலாம், இல்ல தூரத்துல கேட்கிற ஒரு பறவையோட சத்தமா இருக்கலாம். எவ்வளவு சின்ன விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல. இந்த காலை பொழுதுக்கு நன்றி, என் உடம்புல இருக்கிற ஆரோக்கியத்துக்கு நன்றி, எனக்கு கிடைச்ச இந்த ஓய்வுக்கு நன்றின்னு மனசுக்குள்ள சொல்லிக்கோங்க. இந்த சின்ன பயிற்சி உங்க மனசுல இருக்கிற பற்றாக்குறை உணர்வை குறைச்சு ஒரு நிறைவான உணர்வை கொடுக்கும். நன்றியுணர்வை பழக்கப்படுத்திக்கிறது மனசோர்வு மற்றும் பதட்டத்தின் அறிகுறிகளை குறைக்கும்னு பல ஆய்வுகள் சொல்லுது. நான்காவது வழி, இயற்கையின் அரவணைப்பு, இயற்கையோட சில நிமிடங்கள். நான்காவது வழி, இயற்கையோட சில நேரம் செலவு செய்யறது. நாம எல்லாரும் இயற்கையோட ஒரு பகுதிதான். ஆனா இந்த கான்கிரீட் காட்டுக்குள்ள அந்த தொடர்பை நாம மெதுவா இழந்துட்டோம். இயற்கையோட திரும்பவும் இணைவது மன அழுத்தத்தை குறைக்கிற மிக சக்தி வாய்ந்த வழிகள்ல ஒன்று. முடிஞ்சா உங்க செருப்ப கழட்டிட்டு புல் தரையிலேயோ இல்ல மண்ணுலயோ கொஞ்ச நேரம் வெறுங்காலோட நடங்க. இத கிரவுண்டிங் அல்லது எர்த்திங்னு சொல்வாங்க. இப்படி நடக்கும்போது பூமிக்கும் நமக்கும் ஒரு தொடர்பு ஏற்படுவதாகவும் இது மனதில் இருக்கும் பாரத்தை குறைச்சு நம்மை சமநிலைப்படுத்த உதவுவதாகவும் நம்பப்படுது. வெறுங்காலோட நடக்க வாய்ப்பில்லைனா பரவாயில்ல, உங்க ஜன்னலோரமா நின்னு கொஞ்ச நேரம் வானத்தை பாருங்க. மேகங்கள் நகர்றதையோ நட்சத்திரங்களையோ கவனிங்க. உங்க வீட்ல இருக்கிற ஒரு செடியோட இலைய மென்மையா தொட்டு பாருங்க. பூக்களோட வாசனைய ரசிங்க. இயற்கையோட செலவு செய்யற இந்த சில நிமிடங்கள் உங்க மனச லேசாக்கி புத்துணர்ச்சி கொடுக்கும். செடி வளர்க்கிறது, தோட்டம் வேலை செய்யறது போன்ற விஷயங்கள் மன அழுத்தத்தை குறைக்க உதவுதுன்னு ஆய்வுகள் சொல்லுது. இறுதியாக ஐந்தாவது வழி, வார்த்தைகளின் வலிமை. ஒரு மந்திரம் அல்லது நேர்மறை வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்வது. வார்த்தைகளுக்கு மனதை மாற்றும் சக்தியுண்டு. மந்திரம்னா மனதை கட்டுக்குள் வைக்க உதவும் ஒரு கருவி. உங்க மனசு கண்டபடி அலைப்பாயும் போது ஒரு சின்ன மந்திரமோ இல்ல ஒரு பாசிட்டிவ் வாக்கியமோ ஒரு நங்கூரம் மாதிரி உங்க மனச பிடிச்சு நிறுத்தும். உங்களுக்கு பிடிச்ச ஒரு ஆன்மீக மந்திரத்தை எடுத்துக்கலாம். உதாரணமா ஓம்னு சொல்லலாம், இல்ல ஓம் சாந்தின்னு சொல்லலாம். இதுல எல்லாம் நம்பிக்கை இல்லைனா ஒரு சிம்பிளான பாசிட்டிவ் வாக்கியத்தை பயன்படுத்துங்க. நான் அமைதியா இருக்கேன், எல்லாம் நன்மைக்கே, இந்த நேரமும் கடந்து போகும், இந்த மாதிரி உங்களுக்கு நீங்களே சொல்லிக்கோங்க. கண்ண மூடி இந்த வாக்கியத்தை ஒரு 10-15 தடவை ஒவ்வொரு வார்த்தையையும் உணர்ந்து சொல்லுங்க.
இத திரும்ப திரும்ப சொல்லும்போது உங்க கவனம் தேவையற்ற சிந்தனைகள்ல இருந்து விலகி மனசு அமைதியாகும். முடிவுரை. நண்பர்களே, இன்னைக்கு நாம பார்த்த இந்த 5 வழிகளையும் ஒரு தடவை ஞாபகப்படுத்திக்கலாம். 1, ஒரு நிமிட மூச்சு பயிற்சி, உங்க நரம்பு மண்டலத்தை ரிலாக்ஸ் செய்ய. 2, கவனத்துடன் கவனித்தல், சிதறிய மனச நிகழ்காலத்துல ஒருமுகப்படுத்த. 3, நன்றியுணர்வு பயிற்சி, உங்க மனநிலைய பாசிட்டிவா மாத்த. 4, இயற்கையுடன் சில நிமிடங்கள், மன அழுத்தத்தை குறைச்சு இயற்கையோட இணைய. 5, ஒரு மந்திரம் அல்லது நேர்மறை வாக்கியத்தை திரும்ப திரும்ப சொல்வது, கட்டுப்பாடற்ற சிந்தனைகளை அமைதிப்படுத்த. இது எதுவும் பெரிய மலைய புரட்டுற வேலை இல்ல. நீங்க உங்க அன்றாட வாழ்க்கையில இருக்கிற இடத்துல இருந்தே செய்யக்கூடிய ரொம்ப சிம்பிளான பயிற்சிகள். மன அமைதிங்கிறது வெளிய தேடுற விஷயம் இல்ல, அது நமக்குள்ளேயே தான் இருக்கு. இந்த பயிற்சிகள் உங்க உள் அமைதியை தட்டி எழுப்ப உதவுற கருவிகள், அவ்வளவுதான். துவக்கத்துல இது ஒரு பெரிய மாற்றத்தை தராத மாதிரி தெரியலாம். ஆனா இத தொடர்ந்து செய்யும்போது மன அழுத்தத்தை நீங்க கையாளும் விதம் மாறுறத நீங்களே உணர்வீங்க. உங்க மனசு தெளிவாகிறதையும் செயல்கள்ல நிதானம் வர்றதையும் நீங்களே பாப்பீங்க. செயலுக்கான அழைப்பு, கால் டு ஆக்ஷன். இன்னைக்கு நாம பார்த்த இந்த 5 வழிகள்ல எதை நீங்க முதல்ல முயற்சி செய்ய போறீங்க? உங்க பதில கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஒருவேளை மன அமைதிக்கு உங்களுக்கு தெரிஞ்ச வேற சிம்பிளான வழிகள் இருந்தாலும் அதையும் மற்றவங்களோட நன்மைக்காக பகிர்ந்துக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் இது உதவியா இருக்கும்னு நினைச்சா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது மாதிரி இன்னும் நிறைய வீடியோக்களை பார்க்க எங்க சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. ஞாபகம் வச்சுக்கோங்க, உங்க மன அமைதி உங்க கையில தான் இருக்கு. அடுத்த வீடியோல சந்திக்கும் வரை அமைதியுடனும் விழிப்புணர்வுடனும் இருங்கள். நன்றி.